செந்தமேன் சீமானவர்கள் அவர்கள் தொடர்ச்சியாக கட்சி தங்கிய ஆளுமன்ற இன்று இன்று வரை செய்தியாளர்கள் சந்திப்பின்பது மிகப்பெரிய அளவில் இருக்கும் செய்தியாளர்களும் தொடர்ச்சியாக சீமானம் அடுக்கடுக்கான கேள்விகளை அடிக்கொண்டே இருப்பார்கள் சட்டும் சைக்காமல் சட்டம் ஒதுங்காமல் தொடர்ச்சியாக அதற்கான பதிலை செந்தமன் சீமான அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறிக்கொண்டே இருப்பார் மட்டும் எல்லா கேள்விகளும் கேட்கப்படுகின்றன ஏன் சீமானவர்கள் பதில் பதிவு என்பது குறித்து காணவில்லை இந்த காணொலி செந்தமெல்லாம் சீமானவர்கள் தமிழ் உலகில் தமிழ் அரசியல் உலகில் ஏதோ ஒரு பின்புலம் உள்ளதோடு வரவில்லை அதே நேரத்தில் அரசியல் பின்புலும் அவர் கிடையாது பெரிய நடிகரும் கிடையாது இப்படி இருக்க தம்மை மிக பிரமாணமாக மக்களிடத்தில் காட்ட வேண்டும் என்றால் அதுக்கு ஒரே வழி ஊடகம் தான் ஆனால் அந்த ஊடகங்கள் கடந்த ஐந்தாண்டு ஆலமாக சீமானிருக்கிறது அதற்கு முன்பு எல்லாம் செந்தமேலன் சீமான அவர்கள் என்பது வெட்டி விட்டி இப்படிதான் காட்டிக்கொண்டிருப்பார்கள்

கூறுகளுக்கும் தொடர்ச்சியாக சலைக்காமல் பதில் கூறிக்கொண்டே இருக்கின்றார் இப்பொழுதும் கூறிக்கொண்டிருக்கார் எப்பொழுதும் கூறிக்கொண்டே இருப்பார் என்றால் மனதில் எந்த கள்ளக்கவனமும் இல்லாமல் தொடர்ச்சியாக உண்மையாகவும் நேர்மையாகவும் உறுதியாகவும் மக்களுடனான பயணமும் செந்தமிழன் சீமான அவர்கள் அரசியலில் மேற்கொண்டிருக்கிறார் என்பதனாலே சீமான அவர்கள் எந்தவித சலனமும் இன்றைய செய்தியாளர்கள் சந்திப்பில் தொடர்ச்சியாக மக்களுக்கான குரலை கொடுத்துக் கொண்டிருக்கிறார் பதிலையும் கூறிக்கொண்டிருக்கிறார் மேலும் சீமான அவர்கள் இதே போன்று செய்தியாளர்கள் சந்திப்பில் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருப்பதால் இதே போன்று பல தலைவர்கள் முயற்சி செய்து தொட்டு தான் போனார்கள் சீமான அளவிற்கு யாராலும் செய்தியாளர்கள் சந்திப்பில் மிக தெளிவாக மிக கவனத்தோடு மிக அதிகாரப்பூர்வமாக பதில்களை கூறியதில்லை செந்தமிழன் சீமான அவர்கள் அதை செய்கிறார் என்றால் சீமான அவர்கள் மக்களுக்கான மக்கள் அனைவரும் சீமானக்கானவர்கள் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இதே போன்ற செயல்கள் எல்லாம் சீமான அவர்களுக்கு வாக்குகளாக மிகப்பெரிய பிரதிபலிப்பை ஏற்படுத்தும் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் முடிவின் பொழுது செந்தமிழன் சீமான் அவர்களுடைய தலைமையில் வெறும் படை ஒன்று சட்டமன்ற நோக்கி செல்லும் வெற்றி வாக்கு சூடி என்பது நிச்சயமாக நமக்கு அறிந்த ஒரு பேர் இருக்கின்றது இருக்கிறது யார் யாருக்கோ வாக்கு செலுத்திய தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக சீமான அவர்களுக்கும் வாக்குகளை செலுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் அளவில் வெற்றி பெற வைப்பார்கள் என்பது மாற்றத்தில் ஒன்றிலிருந்து எட்டு சதவீதத்திற்கு மேலாக வாக்குகளை பெற்ற நாம் தமிழக கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்றத்தில் நுழைவார்கள் என்பது மாற்றத்தில் நிச்சயமாக மக்களுக்கான ஆதரவை தொடர்ச்சியாக தேர்தலின் பொழுது கொடுத்துக் கொண்டிருப்பார்கள் சீமான் கூறிய அந்த இருபது சதவீத வாக்குகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வரத்தான் போகின்றது நிச்சயமாக வரும் இலக்கு ஒன்றுதான் தமிழ் பேரிடத்தின் விடுதலை நன்றி வணக்கம் நாம் தமிழர்